நன்றி.
வாழ்க வளமுடன். அடுத்த நிகழ்விற்காக இறையாசிரியர் சுசிலா அம்மா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்க வளமுடன்.
நன்றி அம்மா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் நண்பர்களே. அடுத்ததாக மெய்யுணர்வு மையம் என்ற அமைப்பை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். மெய்யுணர்வு மையத்தின் தோற்றுனர் குரு KM Sivaswamy ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் மனிதன் மனிதனாக வாழ்வது எப்படி என்ற மானுட தர்மத்தினை மக்களுக்கு உணர்த்தி அவர்களை மனிதர்களாக மாற்றும் சேவையில் கடந்த 25 வருடமாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டுள்ளார்கள். ஐயா அவர்கள் மெய்யுணர்வு மையத்தின் மூலம் மலேசியா, சிங்கப்பூர், இந்தியா, இந்தோனேசியா ஆகிய நாடுகளில் வாழும் பல்லாயிரக்கணக்கான மக்களை மனிதர்களாக மாற்றி சிறப்பான வாழ்க்கை வாழ வழி செய்துள்ளார்கள். எவ்வாறு வேதாத்திரியத்தின் உலக சமுதாய சேவா சங்கம் உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானதோ, அதே போல மெய்யுணர்வு மையம் என்ற இந்த அமைப்பும் கூட மொழி, இனம், சமயம் சார்பற்றது, மனித குலத்திற்கு பொதுவானது. மனித வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது மனம். அந்த மனதை தூய்மை செய்யும் பயிற்சி முறைகளை வடிவமைத்து அதன் மூலம் தன்னை ஆன்மாவாக உணர்தல் என்ற ஆன்மீகத்தை மனித குலத்திற்கு அறிமுகப்படுத்தி அமைதியாக வாழ வழிவகுத்து வருகிறார்கள். ஐயா அவர்களை பற்றிய அந்த மெய்யுணர்வு மையத்தை பற்றிய அறிமுகத்தை நமக்காக இங்கு எடுத்து சொல்ல வருகிறார் இளங்கோ ஐயா அவர்கள். ஐயா அவர்களை பற்றிய ஒரு சிறு அறிமுகம். ஐயா அவர்கள், இளங்கோ ஐயா அவர்கள் சென்னையை சார்ந்தவர்கள். ஐயா அவர்கள் தன்னார்வலராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குரு சிவசுவாமி அவர்களுக்கு பயிற்சி உதவியாளராகவும் இருந்து வருகிறார்கள். ஐயா அவர்களை தற்போது 20 நிமிடத்திற்கு உரை நிகழ்த்த அழைக்கிறோம். வாழ்க வளமுடன் ஐயா. ஐயா உங்களுக்கு கோவோஸ் கொடுத்திருக்கிறோங்க ஐயா. மைக்கை டச் பண்ணிட்டு பேசலாங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். அடியேன் இளங்கோ பேசுகிறேன். என்னுடைய வாய்ஸ் கிளியராக இருக்குதாம்மா?
ரொம்ப தெளிவா இருக்குங்கய்யா, பேசலாங்கய்யா.
ஓகே, சிறப்பு. உங்கள் அனைவரையும் இந்த அற்புதமான மாலை வேளையில் சந்திப்பதில் மகிழ்கிறேன். இந்த அற்புதமான நிகழ்வை அருளிய இறைவனுக்கு முதல் வணக்கமும், என்னை ஈண்டெடுத்த தாய் தந்தையருக்கு என்னுடைய வணக்கங்களும், இந்த அற்புதமான நிகழ்வை எனக்கு அருளிய என் அன்பு ஆசான், அன்பு பெருங்கடல் ஐயா சிவசுவாமி ஐயா அவர்களுக்கு இந்த நிகழ்வை அவர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். இந்த மெய்யுணர்வு என்பது அந்த 25 ஆண்டுகளாக தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான ஒரு நிறுவனம். இதை தோற்றுவித்தவர் அன்புள்ளம் காமு சிவசாமி ஐயா அவர்கள் கடந்த 2 ஆண்டுகளாக இந்த இறை சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஐயா வாழ்க வளமுடன் ஐயா.
தான்
கொஞ்சம் கொஞ்சம் சத்தமா பேசுறீங்களா ஐயா? வாழ்க வளமுடன்.
Okay okay. தான் வகித்த மிக உயரிய பதவிகளை எல்லாம் துறந்துவிட்டு இறை சேவையின் மீது இருக்கிற ஒரு அளவில்லா ஒரு இறை சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு தன் உயரிய பதவிகளெல்லாம் துறந்துவிட்டு இந்த அற்புதமான இந்த இறை சேவையை கடந்த 25 ஆண்டுகளாக ஐயா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பயிற்சி முழுவதுமாக என்ன
வாழ்க வளமுடன் ஐயா. உள்ளே
கேக்குதா அம்மா?
திடீர்னு காணா போயிட்டு திரும்ப வந்துருச்சுங்கய்யா. கேக்குதுங்கய்யா, தெளிவா இருக்கு.
Right, okay, right. இந்த பயிற்சியில நாம எதை முழுமையாக, எதை முதன்மையாக நாம் இந்த பயிற்சியில நாம வந்து பிரதானமாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை ஐயா நமக்கு வந்து ஒரு ஒரு கருப்பொருளாக, ஒரு மெய்ப்பொருளாக படைத்திருக்கிறார். அதுதான் அந்த மையத்திற்கு மெய் உணர்வு மையம் என்ற பெயரும் வைத்திருக்கிறார். மெய் உணர்வு மையம் எது? மெய் என்று நாம் பார்ப்போமேயானால், அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக ஐயா நமக்கெல்லாம் கொடுத்திருக்கிறது அன்பு என்ற ஒரு அற்புதமான ஒரு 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 பொருளை அடிப்படையாக கொண்டு, கருப்பொருளாக கொண்டு இந்த பயிற்சி நடத்தப்படுகிறது. இந்த பயிற்சி 7 நாள் நடத்தப்படுகிற இந்த பயிற்சி ஒவ்வொரு நாள் சாதாரண மக்கள் இந்த பயிற்சியிலே பங்கெடுப்பதற்கு பிஹெச்டி, டபுள் பிஹெச்டி வாங்கின பேராசிரியர்களும் எழுத படிக்க தெரியாத கிராமத்து மக்களும் ஒன்றாக ஒரு ஒரு பக்கத்து பக்கத்து இருக்கையில் அமர்ந்து கொண்டு கேட்டு ஒரே மாதிரியான தெளிவையும் ஒரே மாதிரியான உணர்வையும் ஒரே மாதிரியான அந்த அந்த இறை உணர்வு, அந்த 7வது நாள் அவர்கள் பெறுகிற அந்த அந்த ரிசல்ட் அப்படின்னு இருக்குது இல்லையா, அதெல்லாம் ஒரே மாதிரி ஒரு உயர் விழிப்புணர்வு நிலையை அவர்கள் பெறுகிறார்கள். இப்போ பயிற்சியானது அன்பு என்ற ஒரு மிக முக்கியமான பொருளில் 9 கோட்பாடுகளை அழகாக கட்டமைத்து அந்த 9 கோட்பாடுகளை எப்படி ஒரு தனி மனிதன் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத ரொம்ப அழகாக நமக்கு பயிற்சி முறைகளை சொல்லிக் கொடுத்து அதை ரொம்ப எளியவர்களுக்கும், நான் சொன்ன மாதிரி எழுத படிக்க தெரியாதவர்களும் பெரிய பெரிய மெத்த படித்தவர்களும் ஒன்றாக அமர்ந்து அந்த பயிற்சியை அவர்கள் பங்கெடுக்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது, உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும், நிறைவே காணும் மனம் வேண்டும். அந்த
வாழ்க வளமுடன் ஐயா. இளங்கோ ஐயா, சவுண்ட் கேக்குதுங்கய்யா.
கேக்குதாமா?
ஆனா
கேக்குதுங்களா?
கேக்குதுங்கய்யா, சொல்லுங்கய்யா. வீடியோ இல்ல, ஆனா சவுண்ட் கேக்குது. இருந்தாலும் பரவாயில்லைங்கய்யா, நீங்க சொல்லுங்க.
வீடியோ எனக்கு தெரியும். வீடியோ உங்களுக்கு டிஸ்பிளேங்களா?
இப்ப தெரியுதுங்கய்யா.
ரைட்,
பேசலாங்கய்யா, பேசுங்கய்யா.
ஸோ இந்த பயிற்சி அன்பை ஒரு அடிப்படையாக கொண்டு கட்டமைக்க பயிற்சின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ இந்த பயிற்சியில நமக்கு மிக முக்கியமாக அன்பின் கோட்பாடுகள் நமக்கு அழகாக வடிவமைத்து அதை ரொம்ப எளிய மனிதர்களுக்கும் அது புரிகிற மாதிரியான ஒரு விஷயத்தை 7 நாள் இந்த பயிற்சியை ஒவ்வொரு நாளாக நமக்கு அதை மிக அற்புதமாக மிக எளிமையான பயிற்சி முறைகளை கொண்டு அந்த நிரந்தர சந்தோஷம் என்றால் என்ன, வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு நிரந்தர சந்தோஷம் எப்படி வரும், அது நிரந்தர சந்தோஷத்திற்கான தேவை என்ன, எது நிரந்தர சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயத்த நமக்கு சொல்லி கொடுப்பதல்ல, உணர வைக்கிற ஒரு அற்புதமான பயிற்சி தான் இந்த 7 நாள் மெய்யுணர்வு அனுபவ பயிற்சி. இந்த பயிற்சி கடந்த 25 ஆண்டுகளாக இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற பல நாடுகளில் நடந்துட்டு வருது. இந்த பயிற்சியின் மிக முக்கியமான நோக்கம், இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு மாதிரி உலக அமைதி, உலக சமாதானம். உலக சமாதானம்ன்றது எப்பொழுது சாத்தியமாகிறது என்றால், ஒரு தனி மனிதனுடைய மன அமைதி தான் உலக அமைதிக்கான முக்கிய காரணமாக இருக்கிறது. ஸோ ஒரு தனி மனிதன் அவன் மன அமைதி எப்போ பெறுகிறான் அப்படின்னா, அவன் மனம் அந்த ஆன்மாவின் கட்டுப்பாட்டுக்குள் வரும்போது அந்த மனமானது அமைதி பெறுகிறது. அந்த மனம் எப்படி அமைதி பெறுகிறது அப்படி என்றால், அதற்கு அந்த மனதில் நாம் சிறு குழந்தைகளிலிருந்து அந்த மனதிலே நாம் விதைக்கிற பல அந்த தேவையில்லாத கழிவுகளை எல்லாம் நீக்கிவிட்டால் அந்த மனம் பரிசுத்தமாகிறது. அந்த மனம் மிக செம்மையான மனமாக மாறுகிறது. அந்த செம்மையான மனதை கொண்டு ஒரு மனிதன் செம்மையான சிந்தனை செய்கிறான், ஆக்கப்பூர்வமான சிந்தனை செய்கிறான். அப்பொழுது அவன் மனம் மேலும் மேலும் விழிப்புணர்வு அடைகிறது. அதன் மூலம் அந்த மனமானது அமைதி கொள்கிறது. ஸோ ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு எத்தனை தத்துவங்கள், எத்தனை பெரிய இதிகாசங்கள், எத்தனை பெரிய மேற்கோள்கள், கோட்பாடுகள் எல்லாம் இருந்தாலும் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை சிறப்பாக வேண்டுமென்றால் அவனுடைய மனோபாவம் மிக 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 முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த மனோபாவத்தை எப்படி நாம் கண்காணிப்பது, எப்படி செம்மையாக அதை ஆக்கிக் கொள்வது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த மெய்யுணர்வு மையத்தில் நம்ம தொடர்ந்து பல பல பயிற்சிகள் மூலம் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மனம் எப்படி செம்மையாவது, அதற்கு எப்படி அதற்கான ஒரு பயிற்சி எப்படி நாம கொடுக்கறது, அப்படின்னா அதுக்கு ஒரு அழகான ஒரு அட்டவணை இட்டு தினம் தினம் நாம் மனதை நாமே கண்காணிக்கிற ஒரு அற்புதமான ஒரு செயல் திட்டத்தை ஒரு நமக்கு அதை அழகாக நம்ம சிம்பிளிஃபை பண்ணி நம்ம ஒரு அழகான செயல் திட்டத்தை நம்ம கையில் கொடுக்குறாங்க ஐயா. ஸோ தினம் தினம் நாம் மனதை அதை நாம் எப்படி கண்காணிப்பது அப்படின்றது நமக்கு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமா அந்த பயிற்சியில் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்குது. இந்த பயிற்சியை ஒவ்வொருவரும் அதை பங்கேற்கும் போது ரொம்ப இலகுவாக, ரொம்ப சிம்பிளாக, எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஆகப்பெரிய தத்துவங்கள் எல்லாம் மிக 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 சிம்பிளிஃபை பண்ணி நிறைய விஷயங்களை நமக்கு ஒரு அழகாக நமக்கு ஐயா கொடுத்துருக்காங்க அந்த பயிற்சியில். ஸோ அந்த பயிற்சியை தொடர்ந்து என்ன புரிய வைக்கிறாங்க அந்த பயிற்சியில் அப்படின்னா, வாழ்க்கை என்பது உறவு. நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம் வாழ்க்கையெல்லாம் தனியாக போய் தியானம் பண்ணுறது, காட்டுக்கு போயிடுறது, ஆன்மீகம் என்றால் எதையோ தேடி எங்கேயோ போய் அலையிறது அப்படின்லாம் இல்லாமல், வாழ்க்கை என்பது உறவு, அந்த உறவிலே அன்பு இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது உறவு, அந்த உறவில் அன்பு இருக்க வேண்டும். அந்த அன்பு பெருக வேண்டும் என்றால் பிறர் உணர்வுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு தத்துவத்தை மிக மிக ஆணித்தரமாக இந்த பயிற்சியிலே பங்கெடுக்கிற ஒவ்வொரு அன்புள்ளங்களும் அனுபவித்து உணர்ற ஒரு விஷயமாக ஐயா இந்த பயிற்சியை கட்டமைத்திருக்கிறார். அப்போ வாழ்க்கை என்பது உறவு அப்படின்ற ஒரு உன்னதமான ஒரு கருத்தை என் வாழ்நாளில் நான் இந்த பயிற்சி பங்கெடுப்பதற்கு முன்னால் அறிந்தவன் அல்ல. இந்த பயிற்சி 10 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் பயிற்சி பங்கெடுக்கும் பொழுது நான் யார், எதற்காக இந்த வாழ்க்கையை வாழ்கிறேன், ஏன் இந்த உலகத்தில் பிறந்தேன், ஏன் இந்த பெற்றோர்களுக்கு மகனாக பிறந்தேன், ஏன் எனக்கு இந்த குழந்தைகளாக கிடைத்தார்கள், ஏன் என் மனைவி எனக்கு மனைவியாக இருக்கிறார் என்ற எந்த ஒரு கேள்விக்கும் பதில் தெரியாதவனாக நான் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு நிலையை தான் உணர்ந்தேன். முதல் நாள் படிப்படியாக இந்த 7 நாள் அந்த பயிற்சியை நான் பங்கெடுக்க பங்கெடுக்க வாழ்க்கையின் மிகப்பெரிய ஒரு தெளிவும், மிகப்பெரிய ஒரு மாற்றமும், மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சியும் இந்த பயிற்சியின் மூலம் கிடைக்கப்பெற்றேன். இந்த பயிற்சி என்பது மிக அற்புதமான ஒரு பயிற்சியாக நமக்கு இங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. வாழ்நாளில் நாம் அனைவருமே ஒரு முறையாவது இந்த பயிற்சியை பங்கெடுத்து கொண்டு அதனுடைய பயனை அடைய வேண்டும் என்பது அடியனுடைய மிக தாழ்மையான வேண்டுகோள். ஏனென்றால் இப்போ நாம் உலக அமைதியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? இந்த உலக அமைதி என்பது எப்போது சாத்தியமாகிறது?
நம் உள்ள அமைதி, நம் குடும்ப அமைதி, அதுக்கப்புறம் நம்ம தேச அமைதி, அதுக்கப்புறம் நமக்கு இந்த உலகத்தின் அமைதி. ஸோ தனி ஒருவன் மாறினால் உலகம் மாறும் என்ற ஒரு விஷயத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த அமைப்பும் இந்த பயிற்சியும் தொடர்ந்து மிக மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு இத்துணை காலம் மிக அற்புதமாக நடப்பதற்கு நிறைய அன்புள்ளங்கள் தங்களுடைய பங்களிப்பை வழங்கி, உலகம் முழுவதும் இருக்கின்ற அன்புள்ளங்கள் தங்களுடைய பங்களிப்பை வழங்கி மிக மிக சிறப்பாக பங்கெடுத்து அதை அடுத்த தனக்கு கிடைத்த இந்த அற்புதமான இந்த ஜோதியை நிறைய அன்புள்ளங்களுக்கு பகிர்ந்து அவர்களையும் நிறைய பங்கெடுக்க செய்து இந்த மனிதர்கள், இந்த மனித சமுதாயம் மேலும் சிறப்புற்று வாழ்ந்து வாழ்வாங்கு வாழ்ந்து நாம் எதற்காக வந்தோம் இந்த பூமியில் என்ற ஒரு உண்மையை உணர்ந்து நாம் எங்கிருந்து வந்தோமோ அங்கவே மறுபடியும் திரும்ப சென்று இறைவனின் ஒரு அற்புதமான சக சேவகனாக மாறி நாம் இரவா பிறவா நிலையை அடைய வேண்டும் என்ற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நாம் இந்த மெய்யுணர்வு மையத்தின் மூலம் இந்த உலக மக்களுக்கு தொடர்ந்து பயிற்சி அளித்துக் கொண்டும் தெரிவித்துக் கொண்டுமே இருக்கிறது இந்த மையம். இந்த மையம் இன்னும் பல பல இடங்களில் தன்னுடைய புதிய புதிய பயிற்சிகளை துவங்கி நான் இந்த உலகம் முழுவதும் இந்த பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு சென்று ஒவ்வொரு மூலையிலும் இருக்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் இந்த பயிற்சியை கொண்டு சேர்க்கின்ற ஒரு மாபெரும் பணியை ஐயா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் மிக்க நன்றியை இந்த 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 வேலையில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். என்றால் இந்த முயற்சியானது மிக மகத்தான ஒரு முயற்சி. அந்த முயற்சியிலே நாம் அனைவருமாக ஒன்று சேர்ந்து இந்த முயற்சியை மேலும் மேலும் வலுவாக்கி இந்த தனி மனித ஒழுக்கம், தனி மனித மாற்றம், தனி மனிதனின் மனம் மாற்றம், மனம் மறுமலர்ச்சி, இதையெல்லாம் இந்த உலக அமைதிக்கும் உலக சமாதானத்திற்கும் எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்திருக்கிறோம். அதற்காக இந்த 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 வேளையிலே எங்களுடைய ஐயா அவர்கள் ஒரு வாக்கியத்தை சொல்வார்கள். அந்த வாக்கியத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். உலக நலனை கருதி உலக சமாதானத்திற்காகவும் உலக உயிர்கள் அனைத்தும் இன்புற்று வாழ்வதற்காகவும் பின்வரும் வாக்கியங்களை பின்பற்றி சொல்லுவோம். அளவற்ற இறை ஜீவாத்மா அலைகள் மூலமாக நாம் அமைதி காப்போம், நாம் குடும்ப அமைதி காப்போம், நாம் தேச அமைதி காப்போம், நாம் உலக அமைதி காப்போம். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு. வளர்க ஆன்மீகம், வளர்க மானிட தர்மம், வாழ்க வாழ்வாங்கு. இறைவா அருள்வாயாக. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க என்று தெரிவித்துக் கொண்டு இந்த அற்புதமான வாய்ப்பை வழங்கிய இந்த நிறுவனத்திற்கும் இந்த அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் என் அன்பு ஆசான் KM Sivasamy ஐயா அவர்களையும் வணங்கி உங்கள் அனைவரையும் வணங்கி இந்த நிறைவை நிகழ்வை நிறைவு செய்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. வாழ்க வளமுடன். இதுவரை ஐயா அவர்கள் மெய்யுணர்வு மையம் அன்பு என்ற பண்பை அடிப்படையாக கொண்டுதான் நடத்தப்படும் பயிற்சி என்கிறார்கள். நிரந்தர சந்தோஷத்தை உணர செய்யும் பயிற்சி முறைகள் கொடுக்கப்படுகிறது. தனி மனிதன் அமைதியே உலக அமைதிக்கு வித்திடும் என்ற வேதாத்திரியத்தின் கொள்கையே மெய்யுணர்வு மையமும் கொள்கையாக கொண்டுள்ளது என்பதனை நமக்காக இளங்கோ ஐயா எடுத்து சொன்னார்கள். ஐயா அவர்களும் மெய்யுணர்வு மையத்தின் அன்பர்கள் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் ஐயா. இதுவரை எங்களுக்காக மெய்யுணர்வு மையத்தின் அறிமுகத்தை கொடுத்த உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அடுத்ததாக ஆசிரியர் அறிமுகம் செய்வதற்காக
அம்மா நஸ்ரீன் நிஷா அம்மா உள்ள இருக்காங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்கம்மா. நஸ்ரீன் நிஷா அம்மா, நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, உள்ளதான் இருக்கீங்க.
வாழ்க வளமுடன்மா.